ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசியில பிரயாணம் பண்ண போறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்துல சஞ்சாரம் பண்றார். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிருஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள்.
என்ன இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. சு சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன், உங்களோட ராசிநாதன் அதே சமயம் பகைருண ரோகாதிபதி, ஒன்றாம் இடத்து அதிபதி, ஆறாம் இடத்து அதிபதி. இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்படின்னா அவங்க கொஞ்சம் தயக்கமான பெருவழி, மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கே கொஞ்சம் யோசிப்பீங்க. எப்படி பேசுறது, என்ன பேசுறது, அவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க, நம்மளை தப்பாக எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுறது, என்ன நினச்சா இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்களே திங்க் பண்ணி அவங்கக்கிட்ட மூவ் பண்ண மாட்டீங்க. ஆனால் உங்களை தேடி வர்றாங்க பார்த்தீங்களா, உங்ககிட்ட விருப்பப்பட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட சூப்பராக மணிக்கணக்கில் பேசுவீங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உங்களோடது. அதே சமயம் உழைப்பு, உழைப்புக்கு அஞ்சவே மாட்டீங்க. ஆனால் அதே சமயம் கொஞ்சம் பிரச்சனைன்னு வந்தால் கொஞ்சம் கவலைப்படுறீங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு ஜாலி. அப்போ ஜாலிக்கு ஆப்போசிட் என்ன? கவலை. அப்போ கவலை வரும்போது இந்த ஜாலி அப்படியே கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது. அதனால தான் அந்த டென்ஷன். மற்றபடி உங்களோட தயக்கம் அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு அப்படி வெளியில் வந்து பாருங்கள், உங்களோட முன்னேற்றத்தை யாராலையுமே தடுக்க முடியாது. உங்களோட உழைப்பு கண்டிப்பாக வீண் போகாது. சரி, இப்போ இந்த ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா விரயஸ்தானத்தில் இருந்தார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விரயாதிபத்திய தோஷம் சுக்கிர பகவான் கிடையாது. ஜாலியான சந்தோஷத்தமான செலவை தான் கொடுப்பார், சுப செலவாக தான் கொடுப்பார். சந்தோஷமாக ஜாலியாக ஹோட்டலுக்கு போவோம், பீச்சுக்கு போவோம், அது போவோம், சினிமா போவோம், பொழுதுபோக்கு ஜாலியாக இப்போ சர்க்கஸ்க்கு போவோம், எங்கே கேம் ஷோ இருக்குது அந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம், அந்த மாதிரி தான் உங்களுக்கு செலவுகள் வந்திருக்கே தவிர, இல்லை குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க. ஏதாவது ஒன்று எது குறையிறதுன்னு பார்த்து டக்கு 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 டக்குன்னு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது, செலவை கொடுத்தது. அந்த வகையில் அவர் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசிங்கும்போது ஆட்சி, உங்களுடைய இடம், உங்களோட இடத்துக்கே அவர் வரார். அப்போ உங்கள் ராசியில் வந்து அவர் குதிக்கும் போது என்ன கொடுப்பார்? மனசில் ஒரு கஷ்டத்தை குறைச்சி சந்தோஷத்தை கொடுப்பார். அப்படியே அந்த முகத்தில் தேஜஸ் அப்படி இருக்கும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்ததுனாலே நமக்கு முகத்தில் ஒரு தேஜஸ் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயத்துலையும் ஒரு ஈடுபாடு கிடைக்கும்.
ஒரு ஈர்ப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஈர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உத்தியோகம் அப்படின்னா சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சர்வசாதாரணம் அப்படி ஈஸியாக செய்யணும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு அதிகப்படியான வேலைகளை நீங்களே எடுத்துப்பீங்க. அதிகப்படியான வேலைகளை நீங்களே எடுத்துப்பீங்க. எடுத்துக்கிட்டு எப்படி முன்னேறணும், எப்படி இந்த கடன் அடைக்கணும், எப்படி இந்த பொருள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சாதகமாக இருக்கும். ஏன்னா ஜென்மராசி அற்புதமான ஒரு ராசிநாதன் அங்கே உட்கார்றது ரொம்ப விசேஷம். அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குடும்பத்தில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சுபகாரிய பேச்சுக்கள், சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வெளியூர் பிரயாணம் கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணத்துக்கு இது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். உத்தியோகம் நிமித்தமா இல்லை தொழில் வியாபாரம் நிமித்தமா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருந்தது, அதாவது வெளிநாடு வெளியூர் இதெல்லாம் போகணும்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாரி உறவினர்கள் இந்த நேரத்தில் ரொம்ப உங்ககிட்ட பாச மழை பொழிவார்கள். அப்படி ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோ இருக்கும். அதுக்காக தான் முதல்ல சொன்னேன், நீங்கள் உங்களை தேடி வர்றவங்களை நீங்கள் கண்டிப்பாக ஒரு இதுவாக பார்க்குறீங்கிறதுனால உறவினர்கள் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான், அதாவது இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் பிற்பகுதிக்கு மேல் அவர் வந்து சகாயஸ்தானத்துக்கு போகிறார். முயற்சிகள் சாதகமாகும், வருமானம் வரும். எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சகாயாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ற நேரத்தில் கண்டிப்பாக உங்களோட ஒரு ஆம்பிஷன் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதேமாரி உங்களோட ப்ரொப்போசல் எல்லாமே வந்து அற்புதமாக இருக்கும். என்ன ரொம்ப அற்புதமாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கையில் மருதாணி எட்டுண்டு காலையில் எழுந்து பார்த்தோன்னா சக்கச்சவேல்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும் உங்களோட வேலைகள்லாம். அதேமாரி சில பேருக்கு வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப, ஏன்னா வேலை நல்லா செய்வீங்க, அதனாலேயே கொஞ்சம் முன்னேற்றம் உண்டு. அதேமாரி சில பேருக்கு சொத்து சுகம், இல்லைன்னா வீடு மனை வாகனம், இல்லைன்னா ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கு, ஒரு பொருள் வாங்குறதுக்கு உங்களுக்கு சக்ஸஸான ஒரு நேரம். அடுத்தபடியாக இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரேஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பெரிய சந்தோஷம் இருக்குங்க. இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அடுத்தபடியாக எதிர்பாராத ஒரு இன்ப செலவு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில், அது குழந்தைகள் மூலமாக இருக்கலாம், இல்லை உங்கள் நண்பர்கள் மூலமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு இன்ப செலவு உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் இந்த செவ்வாய் பகவான் கொடுத்தார் பாருங்க நட்சத்திரம், நட்சத்திர சாரம் சுக்கிர பகவானுக்கு. அந்த செவ்வாய் பகவான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படிங்கும்போதே சொத்து சுகம் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள், எல்லா விஷயத்திலையும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக பரிகாரம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தாலே நீங்கள் ரொம்ப பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா ஜென்மராசியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் அற்புதமான பலாபலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ நீங்கள் ஸ்லைட்டாக அவருக்கு வந்து ஒரு ஸ்லோகம், ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம், அற்புதமான ஸ்லோகம். பதினோரு தடவை சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சக்ஸஸாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளுமே சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்றதுனால உங்கள் ராசிநாதனும் பகிர்வன ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் ஆட்சி அமைத்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.